எனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வரு பொற்றால் எம் உயிர் துணையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி திருத்தாள் போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்று ஆடி மாதத்து முதல் வெள்ளிக்கிழமை பிரதோஷ தினம் கூடிய நன்னாள். எல்லாரும் காலையில் கோயிலுக்கு, அம்மன் கோயிலுக்கு. ஆடி மாதம் என்ன சிறப்பு என்பதை நாம் நாளைய வார வழிபாட்டில் காண்போம். இன்றைய இந்த பிரதோஷ நாளிலே நமக்கு காவலாக இருக்கக்கூடிய இந்த தர்மத்துக்கும் சமயத்துக்கும் குருமார்களாக நின்று நம்மை வழிநடத்தக்கூடிய 63 நாயன்மார்களையும் நினைவில் நீள நினைந்து இன்றைய வழிபாட்டை நாம் துவக்குவோம். திருச்சிற்றம்பலம். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ்குன்றை யார் விரல் நின்றற்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே.
உம்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதான் மழுவினால் எறிந்த.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
இன்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன்.
பெருநம்பி குலசிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் சேயார்க்கும் அடியேன்.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளிபொழில் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன்.
அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே, அம்மானு காலே.
வார் கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கடலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன்.
சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்பொழிக்கும் அடியேன். செங்காடல் குடிமேய சிறுத்தொண்டர் கடியேன்.
கார் கொண்ட கொடைக்களத்து அறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேற்கூந்தல் கனைக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன்.
இறை கொண்ட சிந்தையால் வில்வேறி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன்.
துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன்.
அறை கொண்ட வேல் நம்பி முளையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கோன் கடற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன்.
சூழ்ந்த கார் நம்பி இனந்தளிக்கும் தஞ்சை மன்னவனாம் திருசுவேதன் அடியார்க்கும் அடியேன்.
புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடி மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன்.
அடகூத வேல் நம்பி போற்றுவிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாளே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாளே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
ஆரூரில் அம்மானு அன்பர் ஆவாரே.
ஆரூரில் அம்மானு அன்பராவாரே.
திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.
கமல
பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. பேசாத நாளெல்லாம் பிறவானாலே.
கருமானின் உரியவனே உடையாவிக்கி கடைகடல்கள் கலந்தொழிப்ப அனல் கையேந்தி.
கருமான தோள்கள் பட்டித்தாட வளர்மதியம் கைதணிந்து வானே நோக்கி.
அரு
கைதொழுது சாரும் அடி சார்ந்தார்கள் எல்லாம் சரணாமடி.
பரவுவார் பாவம் பறைக்கும் அடி பதினெண்கணங்களும் பாடும் அடி.
பிறவு செங்கெடிய நாடவனடி திருவீரட்டானத்தின் செல்வனடி.
கொடுவினையாரென்றும் குறுகா அடி குறைந்தடைந்தார் ஆளாமை காக்கும் அடி.
படுஉலகம் பாயில் பயிற்றும் அடி படைத்தெழுந்த வெண்கூற்றை பாய்ந்த அடி.
சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுமைப்பூமிசை என் அன்பு ஆளிக்கும் மாறுகண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஹர ஹர நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடு உடைய சிவனே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. ஈசனடி போற்றி. எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. தென்னாடு உடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். முத்துநல் தாமம்பு மாலை தூக்கி முளைக்குடம் தூவம் நல் தீபம் மீன் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமீன் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரிகொள்மீன் அத்தன்னை யாரன் அம்மானை பாடி ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடு உடைய சிவனே போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.